திமுகவில் மேட்டுப்பாளையம் பக்கத்தில் நினைக்கிறேன், அங்கேயும் இதே பேரிகார்டை உடச்சிட்டு தானே போறாங்க. இதை சொல்ற நம்ம அதையும் சொல்லணும்ல.
அதுதான் சொல்றேன். அது இல்ல இல்ல அது அது வந்து வேடிக்கை பார்க்க காசு கொடுத்து கூட்டணும் கூட்டம். நீங்க விஜய்க்கும் அதுக்கும் வந்து வித்தியாசத்தை பார்க்கணும். இல்ல அந்த நீங்க சொல்ற அந்த திருநெல்வேலி பகுதியிலாம் எந்த சாதிக்கு வந்து மாவட்ட செயலாளர் கொடுக்கணுங்கிறத வந்து ரொம்ப தீவிரமா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ரசிகர் மன்றத்தாரங்க பிற்படுத்தப்பட்ட சாதியா வந்து இருக்காங்க. இன்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னா அங்க இடைநிலை சாதியில உயர்ந்த சாதியில யாராவது ஒருத்தவங்க மாவட்ட செயலாளர் கொடுத்தா மட்டும்தான் அந்த இடத்துல வந்து சஸ்டெயின் பண்ண முடியும்.
ம்.
அப்போ அங்க இது போட்டா விஜய் கட்சிக்குள்ளேயே வந்து வெட்டுக்குத்து நடக்குன்ற மாதிரியான சூழ்நிலை அங்க இருக்கு. இப்போ
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
எஸ்எஸ்பிஎல் டி டென் பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. Registrations are open, வாங்க விளையாடலாம்.
காமராஜருக்கு அந்த நேரத்துல வந்து ஏசி தேவைப்பட்டதுங்கிறது உண்மை. அதை நீங்க வந்து மறுக்கவே முடியாது. Trichy Siva பேசுனது தப்பா இருக்கிற மாதிரி தெரியல. கலைஞரோட பதிவு எடுத்து தான் வந்து Trichy Siva வந்து பேசுறாருங்க. இது அரசியல் பண்ணிதான் ஆகணும். காங்கிரஸுக்கு முதல்ல பலம் கிடையாது. அதை வந்து நம்ம வந்து பதிவு பண்ணிக்கோங்க. ஒரு கட்சியா முழு கட்சியா இருக்கான்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ் வந்து இருக்க முடியாது. அவங்க வந்து குழு தான் அவங்க.
ம்.
நீங்க காங்கிரஸுக்கு காமராஜரை விட்டா பேசுறதுக்கு வேற எதுவுமே கிடையாது. அதை தவிர்த்துட்டு இவங்க காங்கிரஸ்ன்னு சொல்லிட்டு பேச என்ன இருக்கு இங்க தமிழ்நாட்டுல அவங்களுக்கு?
ம். வணக்கம் இளமாறன் சார்.
வணக்கம்.
திமுக காங்கிரஸ் இடையில ஒரு பெரிய மோதலையே திருச்சி சிவாவுடைய பேச்சு ஏற்படுத்தியிருக்கிறத பார்க்க முடியுது. காங்கிரஸ் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற பல பேர் அந்த வாய்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கி பெரிய அளவில் காங்கிரஸ் எதிர்ப்புகள் திருச்சி சிவாவுக்கு காமராஜர் குறித்து பேசின விஷயத்தில் வந்திருக்குது. திருச்சி சிவாவுடைய பேச்சு, காமராஜர் வந்து ஏசி இல்லாமல் இருக்க மாட்டார், அதே போல் கடைசி காலத்தில் கருணா கலைஞருடைய கையை பிடிச்சி ஜனநாயகத்தை நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி பேசினது வந்து இது காமராஜரை குறித்து திமுக நிலைப்பாடா அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. இந்த சர்ச்சைகளை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல முதல்ல வந்து நீங்க சொன்ன மாதிரியே வந்து காங்கிரஸ் இருக்குங்கிறத வந்து நமக்கு இப்போ வந்து அவங்களோட இருப்பை வந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நாங்களும் இருக்கோம், இந்த தமிழ்நாடு அரசியல்ல வந்து காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருக்குங்கிறத வந்து அவங்க வந்து பதிவு பண்றாங்க, நாங்கள் இருக்கோங்கிறது. ரெண்டாவது, Trichy Siva பேசின விஷயங்கள் எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல கலைஞர் karunanidhi அவரோட ஃபேஸ்புக் அபிஷியல் பேஜ்லேயே வந்து எழுதியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி காமராஜர் எங்க போனாலுமே வந்து ஏசி இல்லாம இருக்க மாட்டாங்கிற மாதிரி எழுதல.
ம்.
முதல் விஷயம், அவரோட உடல்நிலையை நலிவுற்று இருந்தது.
ம்.
அந்த நேரத்தில் அவர் நிச்சயமா வந்து ஏசி தேவை அப்படின்னும் போது கலைஞர் அவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் வந்து ஏசி கொடுக்கணும். அவர் வந்து அரசு பதவியில் இல்லைனா கூட வந்து இந்த நான் தமிழ்நாட்டோட தலைவர் அவர், அவருக்கு நீங்க கொடுக்கணும்னு சொல்லி கலைஞர் வந்து உத்தரவு போட்டாரு. அந்த திராவிட கழக ஆட்சியில வந்து உத்தரவு போட்டது உண்மை. கடைசியா சொன்ன ஜனநாயகத்தை நீங்க தான் காப்பாற்றணுமாங்கிறது அது யாரும் பார்க்கல. அதை வந்து கலைஞர் karunanidhi தான் வந்து சொல்லணும், இருக்கா இல்ல, சொன்னாரா இல்லையாங்கிறது.
ம். இப்போ Trichy Siva பேசியது ஒன்று, அது வேறொன்றாக புரிந்து கொள்ளப்படுதா? இல்லை காமராஜர் அப்படிங்கிறவர் ஒரு ஒரு ஏழை பங்காளர், ஒரு எளிமையினுடைய உதாரணம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அதுக்கு முரணாக தான் திருச்சி சிவாவுடைய பேச்சுகள் இருந்ததா?
இல்ல இல்ல இப்ப காமராஜருக்கு அந்த நேரத்துல வந்து ஏசி தேவைப்பட்டதுங்கிறது உண்மை. அதை நீங்க வந்து மறுக்கவே முடியாது. அந்த நேரத்துல வந்து அவர் உடல் நலிவுற்று இருந்தார். அதாவது இறுதி நாட்கள்ல நான் சொல்றது.
ம்.
kamarajar பிறந்ததுல இருந்து ஏசியில இருந்தார். இல்லைன்னா வந்து அவர் அரசு பதவியில முதலமைச்சராக இருந்த மாதிரி ஏசியில இருந்தாரு. இல்லைன்னா வந்து கிங் மேக்கரா வந்து மூன்று பிரைம் மினிஸ்டர் உருவாக்கின காலத்துல ஏசியில கேட்டாரான்லாம் கிடையாது. அவரோட இறுதி நாட்கள்ல வந்து ஏசியில இருந்தார். அதே பதிவுல வந்து கலைஞர் போடுறாரு. ஒரு காங்கிரஸ் தலைவரோட மேலவை உறுப்பினர் வந்து என்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி கருப்பு கொடி போராட்டத்துக்கு வந்து கூடும்போது கா kamarajar கடுமையா வந்து கடிந்து கொண்டாரு. யோ karunanidhi கருப்பு கொடி போராட்டம் போறதுக்கு என்னத்துக்கு ஏன் கூப்பிடுறீங்க அவசரமா, அந்த ஆள் தான் எனக்கு வந்து ஏசியே போட்டு கொடுத்துக்கிறான் போற இடத்துலன்னு சொல்லிட்டு இதே கலைஞர் வந்து அவரோட பதிவு வந்து பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து kamarajar என் மேல வந்து தன்மையா இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு karunanidhi யோட பதிவு அது. அதை வந்து trichy Siva வந்து எடுத்து பேசியிருக்காரு. இன்னைக்கு இதை என்னமா எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு சாதிய தலைவருக்கு, சாதிய தலைவர் காமராஜருங்கிறது ஒரு சாதிய தலைவர் தான். அந்த சாதிய தலைவரை பத்தி தப்பா பேசுறாங்கிற மாதிரி வந்து ஒரு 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 பொது நீரோட்டத்திலிருந்து விலகி சாதிய கண்ணோட்டத்துல இருந்து இதை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க.
இப்போ kamarajar அவர்களை திமுகவுக்கு எதிரான எதிரானதாக ஒரு கட்டமைக்கிற வேலைகள் நடக்குதா? ஏன் அப்படின்னா, ஏற்கனவே ராஜீவ்காந்தி சில சில மாதங்களுக்கு முன்பு பேசினார். அதே இதே போல திருச்சி வெள்ளிச்சாமி போன்றவர் ஒரு எதிர்வினை ஆற்றுறாங்க. இப்போ தொடர்ந்து இது மாதிரி வருது. இப்போ ஜோதிமணி போன்றவங்க அன்றைக்கு திமுக வந்து எப்படி ஒரு கட்டுக்கதையை சொல்லி காமராஜரை வீழ்த்தியதோ, இது தொடர்ந்து பேசும் பொருளாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏதோ ஒரு வகையில திமுகவுக்கு காமராஜருடைய பிம்பத்தை உடைக்க வேண்டிய தேவை இருக்கும்.
இல்ல, காமராஜருங்கிறது ஒரு பெரிய சாதிய பின்புலம் இருக்குங்க. அதை வந்து நிச்சயமா வந்து உடைச்சாங்க வேண்டிய திமுகவுக்கே இருக்கு. அந்த கட்டமைப்பு வந்து இன்னைக்கு வந்து நாடாரின மக்களை வந்து உடைக்கணும் அப்படின்னும் போது அதோட ஐக்கானா இருக்கிறது வந்து kamarajar kamarajar தான்.
ம்.
அப்போ எப்படி போனாலும் இவங்க வந்து ஒருங்கிணைஞ்சிடறாங்க. இவங்க வந்து அதிமுகல இருக்காங்க, திமுகல இருக்காங்க, தனியா இருக்காங்க, எப்படி இருந்தாலுமே ஒருங்கிணைஞ்சிடறாங்க. அது எந்த அளவுக்கு இவங்க ஒருங்கிணைறாங்கன்னு ஆலங்குளம்ல வந்து ராக்கெட் ராஜாவோட ப ஏதோ ஒரு கட்சி ஒண்ணு போட்டிட்டாங்க பாத்தீங்களா, நாற்பத்தெட்டாயிரம் வாக்குகள் வாங்குறாங்க. எல்லாமே வந்து நாடாரின மக்களோட வாக்குகள். அப்போ அந்த இன மக்கள் வந்து இது இன்னைக்கு வந்து டைட்டா இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பிஜேபி ஏறக்குறைய வந்து நாடார் ஓட்டுகளை வந்து கூச்சி வச்சிருக்காங்க. அப்ப அது எல்லாத்துக்குமே ஐக்கான இருக்கிற kamarajar உடைக்க வேண்டிய தேவை வந்து திமுகவுக்கு வந்து இருக்கு. ரெண்டாவது, trichy Siva பேசுனது தப்பா இருக்கிற மாதிரி தெரியல. கலைஞரோட பதிவு எடுத்து தான் வந்து trichy Siva வந்து பேசுறாருங்க. இது அரசியல் பண்ணி தான் ஆகணும். இவங்க பதிலுக்கு வந்து இவங்க பண்றாங்க.
இல்லை, இப்போ திமுக கூட்டணிக்குள்ள காங்கிரஸ் இருக்கு. இப்போ trichy Siva அப்படிங்கிறவர் ஒரு சாதாரண நபர் கிடையாது. அரசியலில் ஒரு பழுத்த அனுபவம், ஒரு நயமாக பேசக்கூடிய ஒரு நபர். இந்த மாதிரி ஒன்று பேசுனா அது க கட்சிக்குள்ள ஒரு சர்ச்சையாகும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ இந்த விஷயத்தை பயன்படுத்தி காங்கிரஸ் தன்னுடைய பலத்தை காட்ட இதை பயன்படுத்துதா?
காங்கிரஸுக்கு முதல்ல பலம் கிடையாது. அதை வந்து நம்ம வந்து பதிவு பண்ணிக்கோங்க. காங்கிரஸ் வந்து கட்சியா இங்க இருக்காங்களான்னு கேட்டா கிடையாது. காங்கிரஸ்ல எல்லாமே இண்டிவிஜுவல். ஈவி கே இளங்கோன்னு ஒரு இண்டிவிஜுவல், இந்த சைடு வந்து இவர் ஒரு இண்டிவிஜுவல், ப சிதம்பரம் ஒரு இண்டிவிஜுவல், அந்த மாதிரி தனித்தனி இண்டிவிஜுவல் தான், குழுக்கள் தான் அங்க. ஒரு கட்சியா முழு கட்சியா இருக்கான்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ் வந்து இருக்க முடியாது.
ம்.
இன்னைக்கு செல்வ பெருந்தகை எவ்வளவு பேர் ஏத்துக்கிறாங்கிறத வந்து நம்ம வந்து கண்கூடா பாக்குறோம். எல்லாருமே வந்து அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து குழு தான் அவங்க.
ம்.
அப்ப அந்த குழு வந்து உடைக்கிறது திமுக தானே. உங்க கட்சி தலைவரை நீங்க பெருமையா பேசுற மாதிரி என் கட்சி தலைவரை நான் பெருமையா பேசுறேன்,
ஒரு நகைச்சுவை கூட உண்டு காங்கிரஸ்ல. காங்கிரஸ் என்னப்பா வேலை செய்வாங்கன்னா, கட்சி தலைவரை மாற்றுறது மட்டுமே ஒரு வேலையை செய்வாங்க.
அவ்வளவுதான். அதாவது இப்ப இப்ப தான் அமைதியா இருக்கு. நீங்க அந்த அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிற நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அந்த ஒன்பது காலங்கள்லாம் கட்சி தலைவர் சத்தியமூர்த்தி பவன்ல எப்பவுமே டென்ஷனாவே இருக்கும். யாரை யாரை அடிக்காங்க, யார் யார் கூட கோஷ்டி மோதல்ன்றது வந்து ரெகுலரா வந்து நிகழ்ந்துட்டே இருக்கும். அப்போ உங்க கட்சி இவங்களோட இது என்னன்னா காமராஜருக்கே கலைஞர் தான் கொடுத்தாருங்கிறது திமுகவோட ஸ்டாண்டா இருக்கு.
ம்.
கலைஞர் அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது, காமராஜர் தான் பெரிய ஆள்லாங்கிறது வந்து காங்கிரஸோட ஸ்டாண்டா இருக்கு. இங்க காங்கிரஸ்க்கு காமராஜரை விட்டா பேசுறதுக்கு வேற எதுவுமே கிடையாது. அதுதான் உண்மை.
ம்.
அதை தவிர்த்துட்டு இவங்க காங்கிரஸ்ன்னு சொல்லிட்டு பேச என்ன இருக்கு இங்க தமிழ்நாட்டுல அவங்களுக்கு?
ம். ம்.
அப்ப காமராஜரை பத்தி இவங்க பண்ணி தான் ஆகணும். ரெண்டாவது நாங்க இருக்கிறோங்கிறத வந்து நிரூபிக்கிறாங்க, நாங்க வந்து ஒரு பெரிய ஆளு.
இது கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பையோ இது மாதிரி ஏற்படுத்தி விடாதா?
வேற போக்கிடம் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க காங்கிரஸ்க்கு?
சரி, காங்கிரஸுக்கு போக்கிடல, திமுகவில் தனிச்சு போட்டிட்டு முடியுமா?
முடியாது. அதாவது இவங்க சொல்லிப்பாங்க, நம்ம வந்து மக்கள்லாம் நினைச்சுப்பாங்க இவங்க எல்லாம் சண்டை போட்டுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இது ஒரு அரசியலுக்காக இவங்க பண்றது தான். இன்னைக்கு வந்து திமுக வந்து காங்கிரஸையும் விட முடியாது, காங்கிரஸ் வந்து திமுக ரெண்டு பேரும் வந்து பின்னி பிணைஞ்சு தான் இருக்கணும். வேற வழி கிடையாது, ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஏன்னா திமுக அடுத்து வந்து பிஜேபிக்கு போடுற வாய்ப்பு இருக்கா? கிடையாது.
ம்.
இல்ல விஜய் கூட போற வாய்ப்பு இருக்கா? கிடையாது. அப்ப காங்கிரஸ் கூட தான் இருந்தாகணும். என் கட்சி தலைவரை பத்தி நீ பேசிட்ட, ரெண்டாவது நம்ம நீ காங்கிரஸ் பத்தி பேசுறோம்ல, ஏறக்குறைய நம்மளும் வந்து இத்தனை இன்டர்வியூ வந்து நம்ம பேசியிருக்கோம். எத்தனை நாள் வந்து நம்ம காங்கிரஸை பத்தி பேசணுங்க? தாவேக்காவை பத்தி பேசுறீங்க, அதிமுக, நாம் தமிழர்லாம் பத்தி பேசுறீங்க. ஒரு நாடை எத்தனை வருஷம் ஆண்ட காங்கிரஸை பத்தி நம்ம பேசுனதே கிடையாது. நீங்க அது பேசும் பொருளா இருக்குல்ல, அது அவங்களுக்கு தேவைப்படுது.
இப்போ காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறது ஒரு நீண்ட பாரம்பரியம் இதெல்லாம் இருந்தாலும் இன்னைக்கு இன்னைக்கு அந்த கட்சியினுடைய நிலைமை என்னவாக இருக்கு முதல்ல?
அதுதான் ஒரு கட்சிக்கு வந்து ஒரு குறிக்கோள் இருக்கணும், இதை நம்ம அடைய போகணும் அப்படின்னு இருக்கணும். நீங்க கூட்டணியா சேர்ந்து நாங்க காங்கிரஸ் காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறீங்க, எங்க அமைப்பீங்கன்னு இருக்கு. தமிழ்நாட்டில் அமைக்க போறீங்களான்னா அதுக்கான சாத்தியக்கூறுகள் என்ன இருக்கு? உங்ககிட்ட எவ்வளவு பூத் ஏஜென்ட் இருக்காங்கன்னு பார்க்கணும். எத்தனை இத்தனை மாவட்ட செயல மாவட்ட செயலாளர் இருக்குன்னு, எவ்வளவு தொண்டர்கள் இருக்காங்க உங்ககிட்ட. அப்போ நீங்க போயிட்டு நான் ஓட்டு கேட்கறேன் அப்படின்னா நீங்க என்னன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்பீங்க? நீங்க தமிழ்நாட்டுல
இல்லை, இப்போ விடுதலை சிறுத்தைகளையோ கம்யூனிஸ்டுகளையோ இவங்கெல்லாம் இல்லை, இவங்கெல்லாம் ஆறு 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 சீட்டுகள் வாங்கும்போது கூடுதலாக தானே அதிகமான இடங்களை காங்கிரஸ் கொடுக்கும்போது எதுவுமே இல்லைன்னா எதுக்கு காங்கிரஸ் அவ்வளோ இடம் கொடுக்குறாங்க?
தலைவர் இருக்காங்க, மத்தியில ஆட்சி அமைக்கிறதுக்கு காங்கிரஸ் தேவைப்படுது இல்லை உங்களுக்கு. நீங்க வந்து வெறும் இந்த கால்குலேஷனை மட்டும் நீங்க பாக்குறீங்க. நாளைக்கு இப்ப இந்த எலெக்ஷன் வரும்போது வந்து ஸ்டாலினை வந்து நீங்க வந்து சி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா நீங்க போட முடியாது. அப்ப அவங்களோட தயவு தேவைப்படுதுல. இங்க வந்து இந்த மாதிரி தாஜாலாம் பண்ணி வச்சாதான் அடுத்து ஒருவேளை வந்து காங்கிரஸ் ஆட்சி குடிக்கும் போது நிறைய இலாக்காக்கள்லாம் கிடைக்கும்ல. அதுக்காக கொடுக்கப்பட்டதுதான் இந்த சீட்டு. இன்னைக்கு காங்கிரஸுக்கு வந்து ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சீட்டு யார் கொடுக்குறாங்க? காங்கிரஸ்க்கு எவ்வளவு ஓட்டு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுங்களா? முன்னாடி
சின்ன ஓட்டு எங்க எந்த பகுதிகளெல்லாம் இன்னைக்கு இருக்கு?
எந்த பகுதியிலையும் கிடையாதுங்க. அவங்க வந்து டோட்டலா எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல இவரெல்லாம் இருக்கும் போது தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க அப்பாலாம் இருக்கும்போது ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு அந்த சமூக ஓட்டுகள் எல்லாமே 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 ஏன்னா இன்னைக்கு இருக்கிற எல்லா கட்சிகள் தமிழ்நாட்டில் எப்படி திமுக இருந்து கட்சிகளா உருவாச்சோ, இந்தியா முழுக்க வந்து காங்கிரஸ்ல இருந்தா மற்ற கட்சிகள் உருவாகுது. அப்ப காங்கிரஸ்ங்கிறது வந்து ஒரு மூவ்மெண்ட் தான், அது கட்சிங்கிறத தாண்டி ஒரு இயக்கமா இருந்தது.
ம்.
அப்ப அந்த இயக்கத்துல இருந்தா எல்லாமே வந்தாங்க. ஒரு சுதந்திர போராட்டத்துக்காக வந்து போராடினாங்க, அதுல இருந்து வந்த ஒரு இயக்கம், இதுக்கு தான் நம்ம வந்து கொடுக்கணும், நேரு கூட நம்ம இருக்கணும், இந்திரா காந்தி கூட நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி உருவாக்குன ஒரு இயக்கம் தான். இவங்களுக்கு கட்சிக்கா ஒரு கொள்கையா நம்ம வந்து இதை தான் பண்ண போறோம்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில அவங்களோட பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யாருன்னு கூட அறிவிக்க முடியாத ஒரு நிலைமையில தான் அந்த கட்சியோட நிலை இருக்கு.
இல்ல இல்ல திமுகவுக்கு இன்னும் காங்கிரஸை தூக்கி சுமக்க வேண்டிய தேவை ஏன் வருது?
இன்னைக்கு ஐடியாலஜி தான். இவங்க வந்து மதச்சார்பின்மை கூட்டணின்றாங்க, அப்ப வேற எங்க போக முடியும் உங்களால? மதச்சார்பின்மைன்னும் போது இப்ப வந்து இது
இல்லை, காங்கிரஸ் இருந்தால் பெருசாக வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது. காங்கிரஸுக்கு அதிகமான சீட்டுகள் கொடுக்குறாங்க, அது திமுகவுக்கு பெரிய இதாகுது. இப்போ தோல்வியோடைய பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா திமுக அது இரண்டு இடத்த விட தோல்வியோட ஒப்பிட்டு பார்த்தாலும், மற்ற விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தா காங்கிரஸுக்கு கொடுக்குற இடத்த விட சரிபாதியாக கம்மியாக தான் இருக்குது வெற்றி அப்படிங்கும்போது.
உண்மைதான்
அப்படி இருக்கும்போது திமுக எதுக்கு இவங்களை இவ்வளோ தூரம் நம்ம வந்து கேட்டால் இப்போ போன வாட்டியை விட இப்போ அதிகமான சீட்டை வேணும்னு கேட்குறாங்க. இது ஒரு வே ஒரு வேஸ்ட் லக்கேஜஸ் தான் இருக்காங்களா?
கேட்கலாம். அதான் இப்ப என்னன்னா திமுகவில் இருநூத்தி இருபத்தி நாலு தொகுதியிலையும் வந்து தனிச்சு போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? நம்ம பல இடத்துங்கள சொல்லலாம். கலெக்டிவ் ஆஃப் ஐடியாஸ்ல காங்கிரஸ்க்கு ஏதோ ஒரு நூறு ஓட்டு இருந்தா அந்த நூறு ஓட்டு கிடைக்கட்டுமேன்னு பாக்குறாங்க. ஆனா இவ்வளவு சீட்டு வந்து இந்த வாட்டி கொடுப்பாங்களான்றது நிச்சயம் வந்து வாய்ப்பு கிடையாது. அவங்க இந்த வாட்டி காங்கிரஸ் வந்து போன தடவை கிடைச்சதோட குறைவான சீட்டுகள் தான் வந்து காங்கிரஸ்க்கு இந்த முறை வந்து கிடைக்கும். ஏன்னா அப்படியே வந்து நீர்த்து போயிட்டாங்க. காங்கிரஸ்ன்ற ஒரு கட்சி வந்து நீர்த்து போயிட்டு ஒண்ணுமே இல்லாம தான் வந்து இப்ப போயிட்டு இருக்கு.
இல்லை, அதுக்கு அந்த விஷயத்துக்கு திமுக இந்த வாட்டி நமக்கு போன முறை கிடைச்ச சீட்டு இந்த முறை கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பார்வை காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருக்கிறதுனால இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக்க முயற்சிக்குவாங்களா?
அரசியல் பண்ணி தானே ஆகணும் அவங்க. நாங்க வந்து இருக்கிறோம், அதாவது நம்மளே நீ காங்கிரஸ் பத்தி பேச வேண்டிய நிலைமை உருவாக்கி இருக்கிறாங்கன்னும் போது அப்ப பண்றாங்க, அவங்க அரசியல் பண்றாங்க. இன்னைக்கு வந்து முதல்வர் வந்து அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கிறாரு, நீங்க வந்து பேசாதீங்கன்னு சொல்றாரு. எல்லாரும் trichy Siva வந்து அதை பத்தி பேசாதீங்க, அதை விவாத பொருள் ஆக்க வேணும்ன்றாங்கன்னா அப்ப அவங்களோட அழுத்தம் தான். ஒரு ஏன்னா வந்து எப்போ வந்து இந்த குட்டை குழங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்காங்க. இது வந்து ஒரு இன்டாக்டா ஒரு கூட்டணியா இருக்குது, உடையிறதுக்கான கூட்டணிலாம் உடையாது. இதனால காங்கிரஸ் அவங்களோட இமேஜை வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ம். இப்போ தமிழக வெற்றி கழகத்துறை இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற இருக்குது. குறிப்பாக விஜயகாந்த் அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு இந்த மாநாடா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. முதல் மாநாடு முடிஞ்சு கட்சி தொடங்கி இரண்டாம் ஆண்டு கிட்டத்தட்ட ரெண்டாம் ஆண்டு தொடக்க நிகழ்வு அதெல்லாம் ஒட்டி வந்துகிட்டு இருக்கு. இப்போ ஓராண்டு மாநாடு முடி ரெண்டாவது மாநில மாநாடு தமிழக வெற்றி கழகத்துக்கு உடைய அந்த அந்த செயற்குழு, அதனை ஒட்டி அவங்க செயல்பாடு, காவல்துறை சித்திரவதைக்கு எதிரான போராட்டம் சரியான ஆங்கிளில் தான் போகுதா?
இல்லை, அரசியல் கட்சியா அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் வந்து ரொம்ப ரொம்ப தூரத்துக்கு அவங்க வளர வேண்டிய தேவை இருக்கு. ஆனால் ஒரு புது கட்சியா பார்க்கும்போது ஓரளவுக்கு வந்து அவங்க பரவாயில்லன்னு தான் நீங்க வந்து சொல்ல முடியும்.
லாக்அப் டெத்துல உயிரிழந்த மொத்த குடும்பங்களையும் வந்து கூட்டிட்டு வந்து ஸ்டேஜ்ல நிக்க வச்சது, பதினெட்டு குடும்பத்தை வந்து கூட்டிட்டு வந்து நிக்க வச்சது.
பதினெட்டு குடும்பம்.
நீங்க வந்து சாரி கே நீங்க வந்து சாரி மட்டும் கேட்கக்கூடாது, வேற ஏதோலாம் வந்து சொல்றது. ஒரு அரசியல் கட்சியா அது ஒரு கத்துக்குட்டித்தனத்துல இருக்கிறாங்க. இன்னுமே கூட வந்து வந்து ஒரு முழுமையடைந்த ஒரு கட்சியா வந்து நீங்க தவெக வந்து நீங்க பார்க்க முடியல. அது வந்து ஒரு ரசிகர் மன்ற மனப்பான்மையோட தான் வந்து இன்னும் வந்து இருக்காங்களே தவிர ஒரு முழுமையடைந்த அரசியல் கட்சியா வந்து தவெகவை நம்ம வந்து இன்னும் கணக்கீடே எடுத்துக்க முடியல.
இல்லை, முழுமை அடைந்ததுன்னா என்ன? கட்சி மாநாடு இதெல்லாம் வந்துருச்சு, போராட்டங்களை கையில் எடுக்கிறாங்க. எந்த கட்சிகளும், அதாவது அதிமுகவே அந்த உயிரிழந்த திமுக ஆட்சியில் உயிரிழந்த பதினேழு இருபத்தி நாலு குடும்பங்களை மேலே ஏற்றி ஆர்ப்பாட்டம் செய்யாத நிலைகளில் தவெக அதில் கையில் எடுத்திருக்க. அவங்களுடைய தலைவரே வந்து அதையெல்லாம் செய்கிறாருன்னா முழுமை பெறலைங்கிறதுக்கான என்ன விஷயத்த சொல்ல வரீங்க?
இல்ல, நீங்க அந்த போராட்டம் என்னன்னா, நம்ம பல போராட்டங்கள்ல வந்து நம்ம பாக்குறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு தெரியல எனக்கு. ஆனா ஒரு புது கட்சியா வந்து நாம் தமிழர், நீங்க நம்ம நாம் தமிழர் நம்ம என்ன குறைச்சு மதிப்பிட்டாலுமே கூட நாம் தமிழர்ல வந்து ஒரு ஏதோ ஒரு எழுச்சி வந்து அங்க வந்து எப்பவுமே அந்த போராட்ட காலத்துல இருந்து ஒரு வீரியத்தோட வந்து இருப்பாங்க. இங்க இந்த கூட்டத்துல எதுக்கு போராட்டத்துக்கு வந்தாங்கன்றது இதே வந்து தெரியாம வந்து இருக்கு. அவங்க வந்து அரசியல் படுத்தப்படலை இன்னுமே முழுமையா வந்து ஒரு கட்சி எதுக்கான குறிக்கோள் என்ன, நம்ம என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு முழுசா இவங்க.
ம். ஏன் விஜய் வராருன்னு யாருக்கும் தெரியல.
ஆமா
விஜய் வர விஷயம் கடைசி நேரத்துல தான் தெரிய வரும்.
ஆமா.
அப்படி விஜய் வர இன்ஃபர்மேஷனே தெரியாம இவ்வளோ பெரிய கூட்டம் கூடி இருக்குன்னா அவங்க வேற என்ன விஷயத்துக்குன்னு தெரியாம வரேன்றீங்க?
ஏன் நீங்க இன்னைக்கு விஜய் படம் ரிலீஸ் பண்ணுங்க, எவ்வளவு கூட்டம் கூடுதுன்னு பாருங்க.
விஜய் வரதே தெரியாதுல்ல.
அதுக்கு காவல்துறையான இவங்க தான் பல காரணங்கள் வச்சுன்னு இருக்காங்களே. அதுக்கு நாங்க வந்தா வந்து எங்களை கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல, எங்க எங்க தலைவர் வந்தா வர வழியில வந்து தடுக்கிறாங்க. அதாவது உலக தலைவர் அளவுக்கான இது வந்து கிரியேட் பண்றாங்க. ஆனா அது வந்து ஓட்டா கிரியேட் ஆகணும்ல. நமக்கு வந்து தாவைக்காங்கிற ஒரு கட்சி வளரட்டும், அது நமக்கு வந்து பிரச்சனையே கிடையாது.
ம்.
ஆனா கட்சியா வளரணுங்கிற, அதாவது ஒரு ஒரு அரசியல் படுத்தப்பட்ட ஒரு சின்ன குழுவா இருந்தாலும் ஒரு அரசியல் படுத்தப்பட்ட குழுவா வந்து அது இயங்கணும். அப்படி இல்லாம இன்னுமே வந்து ரசிகர் மனப்பான்மையில தான் இருக்காங்க.
ம்.
ஒரு ஒழுங்கமைப்பு கிடையாது. அன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் உடைச்சு போட்டு வந்து போறது, விஜயை பாக்கிறதுக்கு வந்து எகிரி குதிக்கிறது, இது வந்து ஒரு அரசியல் கட்சிக்கான இது கிடையாது இல்லைங்க.
ம். இல்லை, திமுகவில் மேட்டுப்பாளையம் பக்கத்தில் நினைக்கிறேன் ஒரு ஒரு நிகழ்ச்சி,
பழ வாழைப்பழம் இதெல்லாம் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க.
அங்கேயும் இதே பேரிக்கார்டை உடச்சிட்டு தானே போகிறாங்க. இதை சொல்கிற நம்ம அதையும் சொல்லணும்ல.
அதுதான் சொல்றேன். அது இல்ல இல்ல அது அது வந்து வேடிக்கை பார்க்க காசு கொடுத்து கூட்டணும் கூட்டம். நீங்க விஜய்க்கும் அதுக்கும் வந்து வித்தியாசத்தை பார்க்கணும். அதாவது நான் வந்து பார்ட்டி டிஃப்ரெண்ட் பிஜேபி சொல்ற மாதிரி நான் வந்து ஒரு புது விஷயத்தை பண்ண வரேன்னு நீங்க சொல்றாங்க. ஒழுங்கமைப்புக்குள்ள வந்து விஜய் வந்து கூடுதல் கவனம் செலுத்தணும் தானே. இப்ப உங்களை வந்து எல்லாரும் கவனிக்கிறாங்க. நீங்க வந்து எதுக்காக வரீங்க, ஒரு மாற்றத்தை கொண்டு வரேன்னு சொல்றீங்க. அந்த மாற்றம் எங்க வந்து தொடங்கணும்? உங்க கட்சிக்காரங்க தானே தொடங்கணும். அங்கேயே வந்து ஒழுங்குமுறை இல்லைன்னா நீங்க கீழே இந்த மாற்றம் கேட்பாங்க. நான் கேட்கல, ஜனங்க கேட்பாங்கல்ல.
ம். சரி, இப்போது இன் இன்னும் ஒரு ஆறு மாவட்ட செயலாளர்கள் இன்னும் தாவேக்கால போடப்படாமல் இருக்குது. குறிப்பாக திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் இன்னமும் போடப்படாமல் இருக்குது. என்ன நடக்குது தாவேக்காக்குள்ள?
இல்ல அந்த நீங்க சொல்ற அந்த திருநெல்வேலி பகுதியிலாம் எந்த சாதிக்கு வந்து மாவட்ட செயலாளர் கொடுக்கணுங்கிறத வந்து ரொம்ப தீவிரமா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ரசிகர் மன்றத்தாரங்க பிற்படுத்தப்பட்ட சாதியா வந்து இருக்காங்க. இன்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னா அங்க இடைநிலை சாதியில உயர்ந்த சாதியில யாராவது ஒருத்தவங்க மாவட்ட செயலாளர் கொடுத்தா மட்டும்தான் அந்த இடத்துல வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். ஏன்னா இன்னைக்கு திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் அங்க இருக்க இடைநிலை சாதிகளை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் வந்து மாவட்ட செயலாளராக வந்து திருநெல்வேலியில ஆகணும். திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்கள்ல அந்த மாதிரி உயர்ந்த சாதி நிலையில மட்டும்தான் வந்து ஆக முடியும். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா ஒரு பிரி தாழ்த்தப்பட்ட ஒரு வகுப்புல இருந்து ஒருத்தர் வந்து மாவட்ட செயலாளர் ரசிகர் மன்றத்தாரா இருக்கிற ஒருத்தர் வந்து மாவட்ட செயலாளர் ஆக்கணும் போது அங்க இருக்க மத்த யாருமே வந்து அதை வந்து ஏத்துக்கல.
ம்.
அப்போ அங்க இது போட்டா விஜய் கட்சிக்குள்ளேயே வந்து வெட்டுக்குத்து நடக்குன்ற மாதிரியான சூழ்நிலை அங்க இருக்கு. இப்ப கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து நம்மளுக்கு அதாவது நம்ம ஊர்ல எல்லாம் வந்து சண்டை போட்டா மறந்துட்டு போயிடும். திருநெல்வேலி உங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். அவங்க போயிட்டு வந்து திருப்பி வந்து ஒரு பத்து நிமிஷத்துல வந்து வெட்டுக்குத்து நடக்கிற அளவுக்கு அங்க இருக்கு. ரொம்ப சென்சிட்டிவா இருக்கிறதுனால அங்க யாருக்கு போடுறதுன்றதே இன்னும் வந்து சரியா வரல. ஏன்னா பணம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க விஜய் கட்சியில. பணம் கொடுத்து மாவட்ட செயலாளர் ஆகிற அளவுக்கு வந்து தயாரா இருக்காங்க. ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் மேல பல பல பேர் வந்து புகார் கொடுத்துருக்காங்க, அவர் பணம் கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால விஜய் இன்னும் வந்து ரெக்டிஃபை பண்ணிட்டு இருக்காரு, சில விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிட்டு இருக்காரு, யாரை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவரே வந்து இன்னும் முழுமையான ஒரு தலைவரா வந்து மாறணும். அதாவது போராட்டங்கிறது வந்து அனுமதி கொடுத்துட்டு அதன் பிறகு நான் வரேன் பின் வழியா வந்துட்டு நின்றுட்டு போறது கிடையாது. மக்களோட நிக்கிறது தான் வந்து போராட்டம். நீ சிவானந்த சாலை குடிக்கல, நீ விஜய் ஒரு இடத்துல உட்கார்ந்தா விஜய் சுத்தி கூட்டம் சேராதுங்களா? விஜய் நினைச்சா பண்ண முடியாதுங்களா?
ம்.
அதை அது பண்ணாம ஒரு மாதிரி சபிஸ்டிகேட்டட் ஒரு ஒரு சொகுசான ஒரு வாழ்வியல் முறையில ஒன்றும் இருக்காருன்ற மாதிரி தான் வந்து தோணுது.
ம். அனுமதி பெற்று வாங்குறாங்க. எல்லா கட்சிகளும் அனுமதி பெற்று தானே. திமுக முதல்ல அது மாதிரி பண்ணிட்டாங்களா?
ஏங்க நான் என்ன சொல்றேன், நீங்க அனுமதி, அதாவது அனுமதி யார் வாங்கணும்னா சின்ன சின்ன இயக்கங்கள் இருக்காங்க, அவங்களே கூட அனுமதி வாங்குறது கிடையாதுங்க.
பிஜேபி அது மாதிரி பண்ணிட்டாங்க.
எதிர்த்து நிக்கிறாங்க. விஜய்ன்றது ஒரு ஃபோர்ஸுங்க.
சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு ஒன்று இருக்கலாம்.
இல்ல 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 நான் நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஃபோர்ஸா வந்து நீங்க கிரியேட் ஆவறீங்க. இன்னைக்கு விஜய் நினைச்சு நான் வந்து போராட்டங்கள்லாம் நடத்த முடியாது, நான் இங்க தான் நடத்துவேன், நான் வந்து மீறி முடிஞ்சா கைது பண்ணுங்கன்னு விஜய் சொல்லணும்ல. எப்படி விஜய் கைது பண்ணிட முடியுமா? விஜய் கைது பண்ணா அது அவங்களுக்கு பெரிய மைலேஜ் தானே.
சட்டத்தை மீறி செய்யணும்னு சொல்ல வரீங்க.
பண்ணுங்கன்ற சட்டத்தை மீறது ஒன்றும் கிடையாது. நீங்க என்ன சட்டத்தை மீறி போயிட்டு ஏதோ அடிக்க சொல்ல உடைக்க சொல்ல, போராட்டங்கிறது ஏதோ ஒதுக்குப்புறமா போய் நடக்கிற என்ன அங்க நடக்க விடுறேன்னு கேளுங்க போராட்டத்தை. இல்ல இது மக்களுக்கான போராட்டம், நான் இங்கே தான் நடத்துவேன்னு சொல்ல சொல்லுங்க. ஏன் அதை ஏன் சொல்ல மாட்டீங்க? சட்டத்தை மீறி என்ன அவ்வளோ அவ்வளோ பெரிய கொலை குற்றம் ஆயிட போது நீங்க சட்டத்தை மீறலாம், வழக்கு தானே போட போறாங்க, போட்டுங்க. அப்ப வழக்கே வாங்காம நீங்க வந்து அரசியல் கட்சி நடத்துவீங்களா? விஜய் மேல வழக்கே நம்ம போட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
இனிமேல் நீங்க எத்தனை வழக்கு போடுவாங்கல்ல, இப்பயே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்கல்ல, விஜய் மேலே சேர்த்து வழக்கு போடுவாங்க.
ம்.
அவர் வந்து அந்த அந்த ஜோன்ல இருந்து வரணும், கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து அவர் இன்னும் வந்து முழுமையா தன்னை ஒரு அரசியல் அரசியல் கட்சி தலைவரா வந்து தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்கு. இந்த எலெக்ஷன்ல வந்து நிச்சயமா வந்து நம்ம நினைக்கிற மாதிரி, நீங்க நினைக்கிற மாதிரி அவர் வந்து சிஎம் வந்து ஆகிறதுக்கு வாய்ப்பு குறையும்.
நல்ல பொதுவாக அவங்க அவங்க வாரியர்ஸ்கள் நம்புகிறாங்க. அதை தான் இங்கே பலருடைய வாழ்க்கை உண்மையாக இருக்குது.
<laughs>
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.